ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மாயாவை கடத்தும் சாமுண்டீஸ்வரி அப்டேட்டை பற்றி பார்க்கலாமா? வாருங்கள், முழுமையான அப்டேட்டை பற்றி பார்க்கலாம். செம்மையான கதைக்களம் தாங்க போயிட்டுருக்கு. ஒரு வழியாக வந்து ரேவதியும் கார்த்தி ஹனிமூன்லேருந்து வீட்டுக்கு திரும்பிடுறாங்க. வீட்டுக்கு திரும்பினதுக்கப்புறம் கார்த்தி வந்து எல்லா உண்மையும் வந்து சாமுண்டீஸ்வரிகிட்ட சொல்லிடுறாங்க. சாமுண்டீஸ்வரி சம் ரொம்பவே கோவமாக இருக்காங்க. இதை எப்படியாவது வந்து இவளுக்கு ஒரு வழி கட்டணும், கண்டிப்பாக வந்து மாயாவை ஒரு வழி ஆக்கணும், என்னோட பொண்ணவே கடத்திருக்கான்னு சொல்லி முடிவு பண்ணிடுறாங்க. ஆனால் இது யாருக்குமே தெரிய போகிறது கிடையாது. இந்த பக்கம் இந்த ரேவதி ஃப்ரெண்டுக்கிட்ட வந்து ஃபோன் பண்ணி வந்து இது மாதிரி எனக்கு விசா வேணும்னு சொல்லியிருந்தாடி என்ன ஆச்சுன்னு கேட்குறாங்க. எப்படி இருக்கும் உன்னோட மேரேஜ் லைஃப்பில் எப்படி போகுது அந்த ஃப்ரெண்டும் விசாரிக்கிறாங்க. ரேவதி வந்து அதுக்கு பதில் சொல்லிடுறாங்க. இது மாதிரி வேண்டாம் வெறுப்பாக கல்யாணம் ஆயிடுச்சு, மாப்பிள்ளையே கல்யாணத்துலேருந்து மாறிடுச்சுன்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ வந்து விசா கேட்க போனால் ஆஃபீஸில் வந்து மேரேஜ் சர்டிஃபிகேட் கேட்குறாங்க. மேரேஜுக்கு முன்னாடிலாம் சர்டிஃபிகேட் தேவையில்லை, எந்த இதுவுமே தேவையில்லைன்னு சொல்லி சொன்னாங்க. இப்போ வந்து மேரேஜ் ஆனனால சர்டிஃபிகேட் கேட்குறாங்கடி, நான் என்ன பண்ணுறதுனே தெரியல, இது வரையும் எனக்கு நான் அந்த சர்டிஃபிகேட் வாங்கவே இல்லைன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏன் ரேவதி வாங்கவே இல்லை, வாங்கியிருக்க வேண்டியதானே கேட்குறாங்க. நான் இன்னும் என்னோட சூழ்நிலை உனக்கு புரியாமல் பேசாதடி, நான் எப்படியே வாங்குவேன், எனக்கு வேண்டாத கல்யாணம், அவங்ககிட்டயும் போய் கேட்க முடியாது, எங்கள் அம்மா கிட்டேயும் போய் கேட்க முடியாதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. கேட்டால் வந்து எங்கள் அம்மாவுக்கு எல்லா உண்மையும் தெரிஞ்சிடும், நான் ஆஸ்திரேலியா வரதான் என்னோட கனவு, ஆனால் வந்து எல்லா உண்மையும் எங்கள் அம்மாவுக்கு தெரிஞ்சிடும்னு சொல்லி சொல்கிறாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் பேசிக்கிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக வந்து ஆஸ்திரேலியா போகாமனுக்கு வந்து ரேவதி வந்து உன்னோட நீ கட்டின தாலியை நீ ஏன் வச்சுக்க சொல்லி அவுத்து கொடுத்துட்டு தான் கண்டிப்பாக வந்து போயிட போகிறாங்க கார்த்திகிட்ட. கார்த்தி வந்து ஆஸ்திரேலியா போனதுக்கப்புறம் வந்து ஆஸ்திரேலியா போகிறதுக்கு முன்னாடி வந்து நிறைய பிரச்சனைகள் வந்து ரேவதிக்கு நடக்க போகுது சாமுண்டீஸ்வரினால. கண்டிப்பாக வந்து சாமுண்டீஸ்வரி வந்து ஓகே சொல்ல மாட்டாங்க. ஆனால் கார்த்தி வந்து ரேவதி வந்து ஆஸ்திரேலியா போகிறதுக்காக எல்லா ஏற்பாடும் பண்ணி கொடுக்க போகிறார். ரேவதி ஒரு வழியாக வந்து மனசு மாற போகிறாங்க ஒரு பக்கம். மறுபக்கம் பார்த்தீங்கன்னா வந்து சாமுண்டீஸ்வரி என்ன சொல்கிறாங்கன்னா, பண்ணுறதுனால நான் ஏதாவது வந்து மாயாவை பண்ணி ஆவேன்னு சொல்லி மாயா கிட்ட வந்து ஃபோன் பண்ண போகிறாங்க. மாயா கிட்ட ஃபோன் பண்ணி இது மாதிரி வந்து மகேஷை நான் தான் கடத்தி வச்சிருக்கேன், நீ என்ன பண்ண முடியுமோ பண்ணு, நான் தான் வந்து கடத்தி வச்சிருக்கேன், இந்த இடத்துக்கு வந்துட்டேன்னா வந்து மகேஷை வந்து விட்டுறேன்னு சொல்லி சொல்லுவாங்க. என்ன மேடம் சொல்கிறீங்க, நான் அந்த மகேஷை கடத்தி வச்சிருக்கேன்னு சொல்லுவாங்க. மகேஷ் இருக்க குடோனுக்கு போயிடுறாங்க. மகேஷ் இருக்க குடோனுக்கு போய் வந்து என்னடா அப்படின்னு சொல்லி சொல்லும்போது, மேடம் அதான் உங்கள் பொண்ணுக்கு கல்யாணம் ஆயிடுச்சுல மேடம், என்னை விட்டுருங்க மேடம், அவங்க பொண்ணுக்கு கல்யாணம் ஆகி அவங்க வாழ்க்கையை பார்த்துட்டு போயிட்டாங்க, இனிமேல் உங்களோட பொண்ணோட வாழ்க்கையிலே வரமாட்டேன் மேடம், என்னை விட்டுருங்க மேடம், எனக்கு இந்த இடத்துல இருக்கவே பிடிக்கல மேடம், நான் போய் மாயாவை பார்க்கணும் மேடம்னு சொல்லி சொல்கிறாங்க.
மாயாவை
இல்லைடா என்னடா பண்ண போகிறோம், மாயாவை இப்போ அவங்க கூட தான் வரப்போகிறான் சொல்கிறாங்க. அதுக்கு வந்து மகேஷ் வந்து ரொம்பவே வந்து பயப்படுறாரு. என்ன மேடம் என்னை ஒத்து விடுங்க மேடம், ப்ளீஸ் மேடம்னு கெஞ்சுறாரு. ஆனால் வந்து சாமுண்டீஸ்வரி வந்து அதை பண்ணவே கிடையாது, ஏதோ யோசிச்சுட்டே இருக்காங்க. அடுத்து வந்து வலையில் சிக்க போகிறது மாயா தான். மாயா வந்து வசமாக வந்து சிக்கிக்க போகிறாங்க சாமுண்டீஸ்வரி கிட்ட. இன்னும் என்ன நடக்கும் என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த மாதிரி அப்டேட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஃபாலோ செய்து கொள்ளுங்கள். பிடித்த மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க.